Hi, Doctor Sundar Paramarthalingam. எல்லாருக்குமே ஹாப்பி summer விஷஸ். என்ன சார் விஷ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களா? இந்த summer ஹாப்பி சம்மராக இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், இந்த சம்மரில் என்னென்ன டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை நம்ம உணவுகள் மூலமாகவும் சின்ன சின்ன ஹோம் ரெமெடி மூலமாக எப்படி நம்ம அதில் க்யூர் பண்ண முடியும், அதை தாண்டி என்னென்ன விஷயங்களை நம்ம கவனிக்கணும், இதைத்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே summer வந்துச்சுன்னா எதுக்காக ஹாலிடே விடுறாங்க குழந்தைகளுக்கெல்லாம்? இந்த வெயிலில் அதிகமான வழிகளில் உடம்புல உஷ்ணம் சம்பந்தமான, பித்தம் சம்பந்தமான, எளிமையாக சொல்லப்போனால் அந்த ஸ்மால் பாக்ஸ், இந்த பித்த பையில் அந்த கல் வர்றது, யூரினரி ட்ராக்டில் இன்ஃபெக்ஷன் வர்றது, அந்த கிட்னியில் கல் ஏற்படுறது, மூலம் சார்ந்த பிரச்சனைகள், அல்சர் சார்ந்த பிரச்சனைகள், வேர்க்கூறு சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு தெரிஞ்சது தானே. இதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் சம்மரில் லீவ் விடுறாங்க. ஆனால் இந்த சம்மரில் தான் எல்லா குழந்தைகளும் என்ன பண்ணுறாங்க, வெளியில் ஃபுல்லாக வெயிலில் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போது நமக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் இந்த சம்மரில் பிரச்சனை வரக்கூடாதுன்னா உண்ணுகின்ற உணவுகளில் ஒரு சில கவனங்கள் செலுத்தினோம்னா மிகச்சிறந்த வகைகளை நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த summer பித்தம் அதிகமாகுது, உடல் சூடு அதிகமாகுது, ஜீரணம் குறைவாக இருக்கும் ஒரு காலம். அப்போ ஜீரணம் குறைவாக இருக்கும்போது உண்ணுகின்ற உணவுகள் எளிதில் ஜீரணமாகிற உணவுகள், கஞ்சி உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம், கூழ் வகைகளாக நம்ம குடிச்சுக்கலாம். ஏன் பழைய சோறை குழந்தைகளுக்கு நல்லா ரசத்தை ஊற்றி பிசைஞ்சு, பழைய சோறுன்னு சொல்லாதீங்க, நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் வெங்காயம்லாம் போட்டு வேற ஒரு டேஸ்டியாக கொடுத்து பாருங்க, அப்படியே அமிர்தமாக குடிப்பாங்க. குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்தலாம். அருமையான இந்த பதநீர் இருக்குது, அருமையான எலுமிச்சஞ்சாறு உப்பு சேர்த்து, என்ன உப்பு சேர்க்கலாம், இந்துப்பு சேர்க்கலாம். சார் உப்புலாம் எனக்கு வேண்டாம், என்ன செய்யலாம், எலுமிச்சஞ்சாறு கருப்பட்டி, அற்புதமான வகையில் ஒரு சுவையான ஒரு பானம். இல்லை எலுமிச்சஞ்சாறு தேனு நெல்லிக்கனி சேர்த்து அருமையான சுவையான ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்கலாம். அப்போ இந்த சம்மர்ல கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கக்கூடாது, ராகி கூலை கம்பங்கூலை ட்ரிங்க்ஸாக குடிக்கிறது மிகச்சிறந்த ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசமாக இருந்துட்டு இருக்கும். வேர்க்கூறு அதிகமாக இருக்குதுன்னா இந்த சம்மரில் அதிகமாக குளிக்கிறதுக்கு நேரத்தை செலவு பண்ணணும். குளிக்கிறதுன்றதை விட குளிர்வித்தலுக்கு நேரத்தை செலவு பண்ணணும். இப்போ ஃபால்ஸில் போய் குளிச்சா உடம்பு எனர்ஜியாக இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம்? ஃபால்ஸில் குளிக்கும் பொழுது உடம்பு முழுக்க அன்னைக்கு தான் குளிர்விக்கிறோம். கைகள்லாம் பார்த்தீங்கன்னா கோடு விழுந்துரும், கவனிச்சிருக்கீங்களா? அப்போ நம்ம வீட்டில் பாத்ரூம்லேருந்து வெளியில் வரும்போது கைகளில் கோடு விழுதா? எதுவுமே இல்லையே. வேக வேகமாக குளிச்சுட்டு வேக வேகமாக வெளியே வரும்போது உடம்பு எப்படி குளிர்விக்கப்படும், எப்படி உள்ளுறுப்புகளின் சூடு தணியும்? அப்போ இந்த சம்மரில் குளிப்பதற்கான நேரத்தை ஒதுக்கணும். காலையில் தலைக்கு தண்ணீர் ஊற்றி குளிக்கிறது நல்லது. மாலை நேரங்களில் இரவு உறங்குவதற்கு முன்பு மேலுக்கு கழுவுறது, தலைக்கு கழுத்துக்கு கீழே மேலுக்கு தண்ணீர் கழுவுறது மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். குழந்தைகளுக்கு வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் குளியல் நம்ம அறிமுகப்படுத்தலாம். எளிமையாக குழந்தைகளுக்கு பிடிச்சது என்ன? ஃப்ரூட்ஸ் பிடிக்கும். எல்லா குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு பழம் பிடிக்கும்.
முடிந்த வரைக்கும் நம்மை சார்ந்து நம்மை சுற்றியுள்ள ஒரு 100 கிலோமீட்டரில் கிடைக்கிற பழங்களை அப்படி நம்ம சாப்பிட்றது மிகச்சிறந்த ஒரு மாம்பழங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். இந்த சம்மருக்காக ரொம்ப சூடு சார், அதனால நான் சாப்பிட்றதுன்னு சொல்கிறவங்க அந்த மாம்பழத்தை ஒரு தரமான மாம்பழமான்றதை தரம் பிரித்து நம்ம சாப்பிட்றத பழகணும். எப்படி சார் சாப்பிட்றது? ஒரு மாம்பழத்தை பார்க்கும் பொழுது முகர்ந்து பாருங்க. உங்களுக்கு வந்து கண்ணால் மட்டும் பார்த்தா பல பழன்னு மஞ்சள் கலரில் இருக்குது, நல்ல பழம்னு நினைக்கிறோம். முகர்ந்து பார்க்கும்போது இயற்கையான மாம்பழ மனம் வருதா? முழுமையாட்டு எல்லோயிஷாக இல்லாமல் கொஞ்சம் க்ரீனிஷ் எல்லோவாக இருந்துட்டு இருக்குதுன்னா அந்த மாம்பழத்தை தாராளமாக சாப்பிடலாம். அந்த விதைகளுக்குள்ள மாம்பருப்பு உண்டு. அந்த மாம்பழத்தில் ஒரு சூடு வந்துச்சுன்னா அந்த சூட்டுக்கு மருந்து அந்த மாம்பழ விதைக்குள்ள உள்ள பருப்பில் இருந்துட்டு இருக்கு. அப்போ என்னென்ன நல்லது, இந்த உணவுகளில் கவனம் செலுத்துறது நல்லது. எதை தவிர்க்கணும் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அசைவ உணவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. சார் அசைவ உணவு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிற நபர்கள் கொஞ்சம் காரத்தையும் புளிப்பையும் குறைச்சி மதிய நேரத்தில் மட்டும் கொஞ்சம் மென்று சாப்பிடுங்க. நல்ல மென்று சாறை எடுத்துட்டு சக்கையை தூர வச்சிருங்க. இரவு நேரத்தில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முக்கியமாக இரவு உணவை பசிச்சா சாப்பிடுங்க. பசிக்கலாம் நீராகாரமாக ஏதாவது பழங்களாக எடுத்துக்கிறது மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அப்போ இரவு உணவை எப்போ சார் சாப்பிட்றது? இரவு உறங்குவதற்கு ஒரு 2-2.5 மணி நேரம் முன்னாடி சாப்பிடணும். இரவு எப்போ சார் தூங்குறது? 10 மணிக்காவது தூங்க போகணும். 7 மணிக்கு முன்னாடி சாப்பிடணும். தூக்கம் வரலன்னு என்ன பண்ணணும்? லைட் ஆஃப் பண்ணணும், மொபைல் ஆஃப் பண்ணணும், டிவி ஆஃப் பண்ணணும். இருட்டுக்குள்ளே பேசிகிட்டு இருங்க, இருட்டுக்குள்ளே சிந்தனை பண்ணிட்டு இருங்க, இருட்டுக்குள்ளே முழிச்சிருங்க, பிரச்சனை இல்லை. லேட்டாக தூங்கி லேட்டாக எழுந்திரிச்சாலும் உடல் சூடு அதிகமாகும், சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். கைப்பக்குவமாக என்ன பண்ணுறது? இந்த மாதிரி எலுமிச்சஞ்சாறுகள், நம்ம நன்னாரி சாறுகள் இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறது, நெல்லிக்கனி எடுத்துக்கிறது மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அந்த பழைய சோறு நீற்று கஞ்சிகள் சாப்பிட்றது மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். இதெல்லாம் செஞ்சிட்டேன் சார், ஆனாலும் இன்னும் எனக்கு கொஞ்சம் சூடு சம்பந்தம், கொஞ்சம் அல்சர் இருக்குது, கொஞ்சம் மூலம் இருக்குது என்று சொல்லுகின்ற நபர்கள் நிச்சயமாக அற்புதமான ஆயுர்வேத மருந்துகளை பயன்படுத்துறது மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். ஆயுர்வேத மருந்துகள் பத்தியம் இல்லாதவை, பக்க விளைவுகள் இல்லாதவை, சரியான நேரத்தில் சரியான அளவுகளையும் நாம் பயன்படுத்தும் பொழுது மிகச்சிறந்த ரிசல்ட் தர வல்லவை. அப்போ உண்ணுகின்ற உணவை நல்லா மென்று சாப்பிட்டு ஜீரணத்தை பலப்படுத்தணும். மலம் கழிக்கும் போது கஷ்டப்பட்டு கழிக்கின்ற ஒரு சூழல் வராமல் இருக்கிறதுக்கு நார்ச்சத்துக்கள் நிறைந்த முளைகட்டிய தானியங்கள், பழங்களை சாப்பிடணும். இதனோடு சுவையான ஆயுர்வேத மருந்துகளை நல்ல மருத்துவரின் ஆலோசனைகளை எடுத்துட்டு இருக்கும் பொழுது மிகச்சிறந்த வகையில் மூலமாக இருக்கட்டும், பித்தப்பை கல்லாக இருக்கட்டும், சிறுநீரக கற்களாக இருக்கட்டும், அல்சராக இருக்கட்டும், அஜீரணமாக இருக்கட்டும், மிகச்சிறந்த வகையில் ரிசல்ட் எடுக்க முடியும். ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ மகிழ்ச்சியாக இந்த சம்மரை நம்ம குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவுகளோடு, நல்ல உடற்பயிற்சிகளோடு, நல்ல உறக்கத்தோடு நாம் ஹாப்பி summer விஷஸை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.